இந்திய சினிமாவினுடைய உச்ச நட்சத்திரம் biggboss Amitabh பச்சனையே வச்சு செஞ்சிருக்கு ஒரு பட நிறுவனம். அது என்ன, அவரை எப்படி வச்சு செஞ்சாங்க அப்படிங்கிறதெல்லாம் பிறகு பார்ப்போம். அதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான ஃப்ளாஷ்பேக்கு. தமிழில் வந்து மண் வாசனைன்னு ஒரு படம் வந்துச்சு, உங்களுக்கெல்லாம் தெரியும். பாரதி ராஜா இயக்கத்தில் வந்த படம் அது. ஒரு மிகப்பெரிய வெற்றி படம். பாண்டியன் வந்து ஒரு வளையல் கடை வச்சுருந்தார். அந்த பக்கமாக போன பாரதி ராஜா இந்த பையனை பார்த்துட்டு ஒரு வளையல் விற்கிற ஸ்டைலெல்லாம் பார்த்துட்டு அப்படியே வா அப்படின்னு கூப்பிட்டு போய் ஹீரோவாக மாற்றினார். இந்த கட்ஸ் எல்லாம் பாரதி ராஜாவுக்கு தான் முடியும். அவரை மாதிரி அதுக்கு முன்னையும் சரி பின்னையும் சரி செஞ்சவங்களே கிடையாது. அப்படி பல பேரை உருவாக்கியிருக்கிறார் பாரதி ராஜா. எதுக்கு சொல்ல வர்றேன் அப்படின்னா, அந்த படத்தினுடைய அருமை பெருமைகளை சொல்வதற்காக வர்றேன். அது ஒரு மிகப்பெரிய ஹிட்டாச்சு. அப்போது அந்த படம் ஹிட்டாகி சில மாதங்களில் தெலுங்கினுடைய இன்றைய superstar அன்னைக்கு வந்து பாலகிருஷ்ணா அப்படி வேகமாக வளர்ந்துட்டு வர்ற காலகட்டம். அவர் வந்து இந்த மண் வாசனை படத்தை தெலுங்கில் ரீமேக் பண்ணணும், அதில் நாம் நடிக்கணும் அப்படின்னு ரொம்ப ஆசைப்பட்டார். அவங்க அப்பா N. T. Rama Rao ஆந்திராவினுடைய முதலமைச்சராக இருந்தவர். அங்கே பல பேர் அவரை கடவுளாகவே இன்றளவும் கும்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. அவர்கிட்ட போய் அப்பா அந்த மாதிரி மண் வாசனை படத்தை நம்ம ரீமேக் பண்ணலாம்ப்பா, அதில் நான் நடிக்கிறேன் அப்படின்னு கேட்கும் பொழுது அவர் வந்து தமிழ்நாட்டுடைய நேட்டிவிட்டி வேறு, நம்ம ஊர் நேட்டிவிட்டி வேறடா, அது ரெண்டும் செட் ஆகாது அப்படின்லாம் கன்வின்ஸ் பண்ண பார்க்குறாரு. இல்லை இல்லை, நான் அந்த படத்தில் நடிச்சே ஆகணும் அப்படின்னு பாலகிருஷ்ணா சொல்லியிருக்கிறாரு. இப்போது மண் வாசனை படத்தை NTR பார்க்கணுன்னு முடிவு பண்ணி படத்தை பார்க்குறாரு. பார்த்துட்டு படம் நல்லா இருக்குது, பண்ணலாம், நம்ம தெலுங்கில் பண்ணலாம், ஆனால் அதில் ஒரு சில மாற்றங்களை நம்ம செய்ய வேண்டியதாக இருக்குது. இப்போ காந்திமதி கேரக்டரில் பானுமதி அம்மாவை நடிக்க வைக்கலாம் அப்படின்னு அவர் சொல்கிறார். பானுமதி தமிழ் திரையுலகத்தினுடைய மிக முக்கியமான நட்சத்திரம் மட்டுமல்ல, மிகப்பெரிய டெக்னீஷியனும் கூட. அன்னைக்கு mgr சிவாஜி காலத்தில் அவர்கள் அளவுக்கு மதிக்கப்பட்ட ஒரே பெண்மணி வந்து பானுமதி தான். அவங்க வெறும் நடிகை இல்லைன்னு நான் சொன்னேன். இப்போ அவங்க வந்து பட தயாரிப்பு, அப்புறம் அந்த படம் டெக்னிக்கல் தொடர்பான பல விஷயங்கள் எல்லாத்தையுமே ஹேண்டில் பண்ணுற அளவுக்கு ஒரு பேரறிவோடு திகழ்ந்தாங்க. எல்லாத்தையும் தாண்டி பணத்துக்காக நடிக்கக்கூடாதுங்கிறதுல ரொம்ப உறுதியாக இருந்தாங்க. அவங்கள்ட்ட கால் ஷீட் வாங்குறதே மிகப்பெரிய விஷயம் அப்படிங்கிற அளவுக்கெல்லாம் அன்றைக்கி இருக்கும். உங்களுக்கு தெரியும், அது நீங்கள் அடையாளம் தெரிஞ்சுக்கிறதுக்காக வேணால் நான் சொல்கிறேன். அலிபாபாவும் 40 திருடர்கள் படத்தில் இந்த மாசிலா உண்மை காதலே பாட்டில் mgr ஓட வருவாங்க ஜோடியாக. அவங்க தான் பானுமதி. அவங்களுக்கு அவ்வளோ பெரிய மரியாதை இன்றளவும் இண்டஸ்ட்ரி கொடுத்துக்கிட்டு இருக்கு. அப்போ NTR என்ன சொல்லியிருக்கிறாரு, பானுமதி அம்மா அந்த கேரக்டரில் நடித்தா நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி அவங்கள்ட்ட பேசுங்க, அவங்க நடித்தா அந்த படம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டாரு. அந்த கேரக்டரையும் கொஞ்சம் வேறு மாதிரி வடிவமைச்சிருந்தாங்க. இப்போது அவர் பாலகிருஷ்ணான்ட்ட சொன்ன விஷயந்தான் இப்போ நான் சொல்ல வர்றதுக்கான முக்கியமான விஷயம். அவர் சொல்லியிருக்கிறார் பாலகிருஷ்ணாட்ட, அவங்கள்ட்ட எத்தனை நாள் ஷூட்டிங் கால் ஷீட் வாங்குறீங்களோ அத்தனை நாளும் படப்பிடிப்புக்கு அவங்க வர்றதுக்கு முன்னாடி நீ போயிடணும். இவர் ஹீரோ, அவர் சொல்கிறார் அவங்க அப்பா, அவங்கள வரவேற்கிறதே நீயாக தான் இருக்கணும், அவங்க கார் கதவை திறந்து நீ வரவேற்கணும் அவங்கள. அதே மாதிரி படப்பிடிப்பு முடிந்ததும் அவங்க காரில் ஏற போகும்போது கார் கதவை திறந்து அவங்கள அனுப்பிச்சிட்டு ஒரு வணக்கம் சொல்லிவிட்டு நீ வரணும் அப்படின்னு அவங்க அப்பா அவ்வளோ தெளிவாக சொல்லியிருக்கிறாரு. படப்பிடிப்பு ஆரம்பிக்குது, பானுமதி அம்மா வர்றாங்க. அவங்க அப்பா சொன்ன மாதிரியே கார் கதவை அவர் திறந்து விடுறாரு. அப்போ வந்து பானுமதி அம்மா கேட்டாங்களாம், உங்கள் அப்பா சொல்லி கொடுத்தாரா அப்படின்னு. அப்போ பயங்கரமான ஷாக் ஆகிருக்கிறாரு பாலகிருஷ்ணன். அப்போ அவங்க சொன்னாங்களா, இந்த மரியாதை கொடுக்குற பண்பெல்லாம் எங்கள் தலைமுறையோடு போயிருச்சு, அடுத்த தலைமுறைக்கு இல்லை அப்படின்னு சொல்லியிருக்கிறார். அதைத்தான் நான் இங்கே சொல்ல வரேன். இது எப்படி உனக்கு தெரியும் அப்படின்னு கேட்காதீங்க. தெலுங்கில் ஒரு மிக முக்கியமான பத்திரிகையாளர்கிட்ட நான் பேசிக்கிட்டு இருந்தேன். பழம்பெருமை வாய்ந்த பத்திரிகையாளர். அவர் இந்த சம்பவத்தை சொன்னார். அதாவது தன் மகன்களை எப்படியெல்லாம் சொல்லி கொடுத்து NTR வளர்த்துருக்கிறாரு அப்படிங்கிறத தாண்டி மரியாதைங்கிறது மூத்தவர்களுக்கு எவ்வளோ முக்கியம் அப்படிங்கிறது தான் இங்கே நாம் சொல்ல வர்றது. இப்போ அந்த நான் ஆரம்பித்தேன்ல அந்த சம்பவத்துக்கு போவோம். Vettaiyan படத்தில் Amitabh Bachchan நடிக்கிறாரு. அமிதாப் பச்சனோடு இணைந்து நடிக்கணுங்கிறது ரஜினியினுடைய நீண்ட நாள் கனவு. தமிழில் தான் இப்போ முதன்முறையாக சேர்ந்து நடிக்கிறாங்க. இதுக்கு முன்னாடி ஹிந்தியில் அவங்க சேர்ந்தெல்லாம் நடிச்சிருக்கிறாங்க. தமிழை பாபா படம் எடுக்கும் பொழுது ரஜினிக்கு வந்து அமிதாப் இந்த படத்தில் எப்படியா உள்ளே கொண்டு வந்துடணுங்கிற ஒரு பேராசை இருந்திருக்கு. அப்போ குரோர்பதி நிகழ்ச்சி வந்துக்கிட்டு இருந்துச்சு, அது ரொம்ப ஃபேமஸ்ஸு. அதே மாதிரி ஒரு நிகழ்ச்சி படத்தில் வச்சு இப்போ ரஜினிக்கு ஒரு பெரிய தொகையை கொடுத்து அவர் எப்படி செலவு பண்ணுறாரு, அந்த மந்திரம் எப்படி அங்கே யூஸ் பண்ணுறாரு அப்படிங்கிற மாதிரி அந்த கதையை கொண்டு போகலான்லாம் யோசித்து ரஜினி அந்த முயற்சியெல்லாம் இறங்கியிருக்கிறாரு. ஸோ அன்றைக்கு நிறைவேறாத ஆசை தமிழில் வந்து இன்றைக்கு நிறைவேறியிருக்கு. அப்படிப்பட்ட Amitabh Bachchan படப்பிடிப்புக்கு எப்படி வருவார் அப்படின்னா அது ஒரு பெரிய திருவிழா மாதிரி இருக்கும்லாம் சொல்கிறாங்க. இப்போ அமிதாப்போடு பணியாற்றுகிற பல பணியாளர்கள் ஏற்கனவே அங்கே வந்து அந்த செட்டெல்லாம் பார்வையிட்டு அவர் எங்கே உட்கார்றாரு, எங்கே தங்குறாரு, ஏசியெல்லாம் ஒழுங்காக வேலை பார்க்குதா, இவ்வளவையும் பார்த்து அதற்கப்புறம் அவருடைய டைலாக் என்ன, அந்த டைலாக் பேப்பரை முன்னாடியே கொடுங்க, நாங்கள் கொண்டு போய் அவர்கிட்ட கொடுக்கணும்லாம் வாங்கி கொண்டு போய் அவர்கிட்ட கொடுத்து, ஸோ அந்த அளவுக்கு வந்து ஒரு பாதுகாப்பு பெட்டகம் மாதிரி அமிதாப்பை வச்சுப்பாங்களா அவங்க. இன்றைக்கு அவருடைய ஏஜ் ஒன்று இருக்குது. ஸோ இதெல்லாம் நம்ம நீங்கள் கணக்கில் எடுத்துங்களேன். அவர் எவ்வளோ பெரிய ஆளுங்கிறதுக்கு நான் சொல்ல வரேன். மற்ற நடிகர்கள் பெரிய நடிகர்கள் இருப்பாங்க, போவாங்க, அங்கே ஷூட்டிங்கில் நடிப்பாங்க. எல்லாத்தையும் தாண்டி அமிதாப் வரும்போது சில முன் நடவடிக்கைகள்லாம் இருக்கும்ல, அதுக்கு சொல்ல வரேன். இவ்வளவு பாதுகாப்பாக அமிதாப்பை கூப்பிட்டு வந்து கூப்பிட்டு போனவங்க ஒரு விஷயத்தில் கோட்டை விட்டாங்க. அந்த ஒரு விஷயம் என்னென்னா, பெங்களூரில் அமிதாப்புக்கு போடப்பட்டிருந்த நட்சத்திர ஹோட்டலுக்கான பில்லை நிர்வாகம் செலுத்தலை. இப்போ Amitabh Bachchan வந்து ஹோட்டல் ரூமை காலி பண்ண போகிறாரு. அப்போ என்ன பண்ணுறாங்க, சார் பில்லை கட்டிட்டு போங்க அப்படிங்கிறாங்க. அப்போ தான் அவருக்கே விஷயம் தெரியுது பில்லு கட்டலை அப்படிங்கிறது. இப்போ நிர்வாகம் கேட்குறாங்க, அந்த லைக்கா நிறுவனத்திட்ட கேட்குறாங்க. ஒருவேளை நிறுவனத்தினுடைய தலைமைக்கு கூட இந்த சம்பவம் போகாமல் இருந்திருக்கும். ஏன்னா இப்போ அமிதாப் பச்சனுக்கு ஹோட்டல் பில் கட்ட முடியாத அளவுக்கெல்லாம் லைக்கா கிடையாது. இன்னொன்று அமிதாப் பச்சனுடைய இம்பார்ட்டன்ஸ் என்னங்கிறது அவங்களுக்கு நிச்சயமாக தெரிஞ்சிருக்கும். ஸோ அப்படிப்பட்ட சூழ்நிலையில் ஏதோ ஒரு கம்யூனிகேஷன் கேப்பில் இவருடைய ரூம் ரெண்ட்டு கட்டப்படாமல் இருந்திருக்கு. இப்போ அமிதாப் பச்சன்ட்ட 2-3 முறை ரிசப்ஷன்லேருந்து ஃபோன் பண்ணி சார் பில்லை கட்டுங்க பில்லை கட்டுங்கங்கும்போது பயங்கர டென்ஷன் ஆகிட்டார் அவர். அப்புறம் அவருடைய பில்லை அவரே கட்டிட்டு போனதாக ஒரு தகவல் இருக்குது. இந்த தகவல் வந்து இண்டஸ்ட்ரியில் ரொம்ப முக்கியமாக பரப்பப்படுது. ஏன்னா அமிதாப் பச்சன்கிறவர் அவ்வளோ பெரிய ஆள், அவருக்கு லைஃப்லேயே இப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்காது. ஏன்னா இப்போ சின்ன சின்ன நடிகர்களுக்கு நடக்கும், நம்ம பல முறை பார்த்துருக்கோம். இப்போ படப்பிடிப்புக்கு அவுட்டோருக்கு போகிறவங்கள பூட்டி வச்சுட்டு விடமாட்டேன்னு சொன்ன கதையெல்லாம் பல முறை இங்கே நிகழ்ந்திருக்கு. நீங்கள் பணத்தை கட்டிட்டு அவங்கள மீட்டுட்டு போங்கன்னுவாங்க. அப்போ ஹோட்டல்லையே வந்து டைரக்டரு அல்லது மற்ற முக்கியஸ்தர்கள் இருந்துக்கிட்டு இந்த தொழிலாளர்களை அனுப்பிச்சிருவாங்க, சார் அவங்க பாவம் விட்டுருங்க, நாங்கள் இருக்கோம், எங்களை பூட்டி வச்சிங்கன்னு சொல்லி. அதே மாதிரி வந்து பணம் வந்த பிறகு அவங்கள விட்ட கதையெல்லாம் இங்கே நிறையா உண்டு. சின்ன நடிகர்களுக்கு நடக்கும் அல்லது நடுத்தர நடிகர்களுக்கு நடக்கும். Amitabh Bachchan மாதிரியான ஒரு superstar ருக்கு எப்படி நடக்கும்? அப்போ நான் என்ன சொல்ல வர்றேன் அப்படின்னா, ரஜினி வந்து தன் படத்தில் அமிதாப் நடிக்கணும்னு நினைக்கிறாரு. அதே மாதிரி அமிதாப்புடைய குடும்ப விழாக்களுக்கு போகும்பொழுது ரஜினியை கொண்டாடுறாங்க. அவங்க ரஜினியை வரவேற்கிற அந்த காட்சிகளெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா எவ்வளவு பெரிய மரியாதை ரஜினி மேலே அவங்க வச்சுருக்காங்க அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்க முடியும். அதே மாதிரி Amitabh Bachchan மும்பையிலேருந்து நம்ம தென் தமிழகத்துக்கு வரும்போது அல்லது தென்னிந்தியாவுக்கு வரும்பொழுது நாம தான் அவரை பார்த்துக்கணுங்கிறது தான் இதில் ரொம்ப முக்கியமான விஷயம். ஏன்னா அவர் நம்மை பொறுத்தளவுக்கு ஒரு விருந்தினர், ரஜினியை பொறுத்தளவுக்கும் கூட. ஏன்னா ரஜினி தான் அந்த படத்தினுடைய ஹீரோ. ரஜினி விரும்பாமல் Amitabh Bachchan உள்ளே வந்திருக்க முடியாது. ரஜினி வந்து அந்த கேரக்டரில் அமிதாப் பண்ணா எப்படிங்க இருக்கும் அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லாமல் இது நடந்திருக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. அப்போது ரஜினி தான் எல்லாருக்கும் முன்னாடி அவருக்கான வசதிகள் சரியாக செய்யப்பட்டிருக்கா அப்படிங்கிறத விசாரிச்சிருக்கணும். அவர் விசாரிக்காமல் ஏன் விட்டாருங்கிறது நமக்கு தெரியல. ரஜினிக்கு இதுதான் வேலையானலாம் நீங்கள் கேட்கக்கூடாது. ஏன்னா சக நடிகர்களை எப்படி நம்ம வச்சுருக்கோங்கிறது ரொம்ப முக்கியம். நாம் சரியாக இருக்கோம், நமக்கு எல்லாம் சரியாக நடந்துருச்சு அப்படிங்கிற அளவோடு இருந்தீங்கன்னா அது வந்து சினிமா திரைக்கும் நிஜ வாழ்க்கைக்கும் வித்தியாசமே கிடையாது. நீங்கள் அவர் மீது ஒரு அன்பு செலுத்துறீங்க, உங்கள் மீது அவர் ஒரு அன்பு செலுத்துகிறாரு. உங்களுக்கு மிகப்பெரிய மரியாதையை நீங்கள் நார்த் இந்தியாவுக்கு போனால் கொடுக்குறாங்க. இதே அமிதாப் குடும்பம் கொடுக்குது. அன்னைக்கு Enthiran படத்தில் ஐஸ்வர்யா ராய் நடிக்கணும்னு ஆசைப்படும் பொழுது அமிதாப் வேணாமான்னு ஒரு வார்த்தை சொல்லியிருந்தா எப்படி அந்த படத்தில் வந்து நீங்கள் ஐஸ்வர்யாவோட சேர்ந்து நடிச்சிருக்க முடியும்? ஸோ அதெல்லாம் நீங்கள் மனசில் வச்சுருக்கணும். இன்னொன்று வந்து dhanush வந்து அமிதாப் பச்சனோடு இணைந்து நடிப்பதுங்கிறது ஒரு மிகப்பெரிய வரம் dhanushுக்கு. அப்போ அமிதாப் வந்து சம்மதிக்கிறாரு அப்படின்னா dhanush தமிழ்நாட்டில் ஒரு மிகப்பெரிய நடிகருங்கிறதுக்காக இல்லை, அவர் ரஜினியுடைய மருமகன் அப்படிங்கிறதுனாலையும் தான் அந்த சம்மதம் தெரிவிக்கப்படுது. அப்போது ரஜினியை அமிதாப் வந்து மனதளவில் எங்கே வச்சுருக்கிறாரு? ரஜினியும் நிச்சயமாக அமிதாப்புக்கு அவ்வளோ பெரிய மரியாதையை மனதளவில் வச்சுருப்பார். ஆனால் இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் அவருக்கு சரியாக செய்யப்படுகிறதாங்கிற ஒரு கண்காணிப்பையும் அவர் கூடவே வச்சுருந்தாருன்னா இப்படி ஒரு துர்பாக்கிய நிலைமை வந்திருக்காது. நிச்சயமாக படத்தினுடைய இயக்குனர், தயாரிப்பாளர் எல்லாரோடு சேர்ந்து ரஜினியையும் இந்த இடத்தில் நாம் கவலையோடு குற்றம் சுமத்த வேண்டியிருக்கு.